வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியில் தண்டி அலங்கார பகுதி நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். இதில் ஏற்கனவே வந்து பொ பொதுவணியியல் முழுவதும் ஒரு காணொலியாக போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பகுதிகள் வந்து வினாக்களாக பதிவிட்டிருக்கிறோம். அந்த வினாக்கள் அப்படிங்கிறது சேர்க்கறது கொஞ்சம் கடினமான பணியாக இருக்கிறதுனால உங்களுக்கு இதில் உள்ள நூற்பாக்கள் நீங்கள் படிக்கிறது தான். இலக்கணத்தை பொறுத்தளவும் வினாக்கள் வினாக்கள் அப்படின்னே கேட்டுட்டு இருந்தோன்னா வழக்கமாக சொல்கிறது தான், ஒரு ஒருத்தருடைய கண்ணோட்டம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம முழுமையான செய்தியை உள்வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா தான் அந்த வினாக்கள் கேட்கும்போது நம்மளால் எப்படி வேணாலும் என்ன செய்ய முடியும், புரிந்து கொண்டு விடையளிக்கக்கூடிய வகையில் தான் வினாக்களின் அமைப்பு இருக்கிறது. அப்படிங்கிறபோது ஒவ்வொருத்தர் கேட்குற வினாக்கள் வெவ்வேறு முறையாக இருக்கும். வினாக்களை மட்டும் படிச்சுட்டே போயிட்டு இருந்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் விடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் செய்திகளை அப்படியே உள்வாங்குவதற்கு கூடுமானவரை முயற்சி செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். விரும்புகிறவங்க இதில் இருந்து என்ன செஞ்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. நம்முடைய சேனலில் ஏற்கனவே யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை இதெல்லாமே இடம்பெற்றிருக்கிறது. அதோட அதான் உங்களுடைய மாணவர்கள் வந்து தமிழ் திறனறி தேர்வுக்கு படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அதற்கான பாடப்பகுதிகளும் இயல் ஒன்று முடித்து இயல் ரெண்டு இப்போ போய்கிட்டு இருக்குது. அந்த பகுதியிலே இருந்து வினாக்கள் தேர்வுகள் அதெல்லாம் நம்மளுடைய பிளாக் ஸ்பாட்டில் இருக்கும். அதுலேயும் கூட நீங்கள் போய் என்ன செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம். பிளாக் ஸ்பாட் லிங்க் வந்து இதில் டிஸ்கிரிப்ஷன்லேயே உங்களுக்கு வந்து என்ன செஞ்சுருக்கோம் இருக்கும், பார்த்துக்கோங்க. இப்போ இதில் பாருங்கள், உருவக அணி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். உரு ஓமை அணி இருபத்தி நான்கு வகைகள் இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி தொல்காப்பியர் எத்தனை வகையாக ஓம ஓம உருபுகள் சொல்கிறாரு, நன்னூலாசிரியர் எத்தனை சொல்கிறாரு, இதெல்லாம் வினாக்கள் பகுதியில் இடம்பெற்றிருந்தது. இப்போ நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உருவக அணி. ஒவ்வொரு இதுலேயும் எடுத்துக்காட்டு போல் முக்கியமானது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூற்பா. உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகும். உவமை பொருள் ரெண்டும் வேறு வேறு இல்லை, ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து என்னது உருவகம். மலரடி அப்படின்னு சொன்னால் அது உவமை. அடிமலர், பாதமே மலர் தான் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது உருவகம். அடுத்து இதற்கு எடுத்துக்காட்டு இதுவும் என்னென்ன வகைகள் எல்லாம் வருது அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதான் தொகையே விரியே, தொகை விரி, இயை வியை இயைபிலி, வியநிலை என சிறப் சிறப்பு உருவகம், உருவக உருவகம், சமாதானம் என உருவகமே அநேகாங்கம், முற்று, அவயம், அவயவி, இந்த மாதிரி இதெல்லாம் இந்த ஐ மூன்று ஐ மூணா பதினைந்து வகைகளில் இது என்ன செய்கிறது, வகை பிரிக்கப்படுகிறது. அதான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். தொகை உருவகம், விரி உருவகம், தொகை விரி உருவகம், இயைபு உருவகம், வி இயைபிலி உருவகம், வியநிலை, சிறப்புருவகம், விருபக உருவகம், சமாதான உருவகம், உருவக உருவகம், அடுத்ததான் ஏகாங்க உருவகம், அநேகாங்க உருவகம், முற்று உருவகம், அவயவி உருவகம், அவையவ உருவகம், அவையலி உருவகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த பதினைந்து பாகுபாடு உடையதாக உருவக அணி கூறப்படுகிறது. இப்போ இதில் வந்து தொகை உருவகம் அப்படின்னா விரிவு இல்லாமல் அந்த வேற்றுமை உருபுகள் வராமல் வரக்கூடியது தான் வந்து தொகை உருவகம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இங்கே ஆகிய வெண்ணும் மற்றொன்றும் சொற்றொகுத்து கூறுவது, ஆகிய அப்படிங்கிற மாதிரியான சொற்கள், ஆகிய என்னும் இந்த மாதிரியான சொற்கள் எல்லாம் என்ன செய்யுது, தொகுத்து, அது மறைந்து இல்லாமல் அப்படி தொகுத்து வரக்கூடியது தான் இந்த தொகை உருவகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. விரி உருவகம்னா அந்த உவம உருவ அந்த சொன்னோம்லாம் ஆகிய போன்ற இந்த மாதிரி உருபுகள் வந்து வெளிப்படையாக வரும். இந்த ஆகிய ஆக என்பன வெளிப்படையாக வரக்கூடியது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா தொகை விரி உருவகம் அப்படின்னா மறைஞ்சும் வரும் விரிந்தும் வரும். ஒரு சில இடங்களில் மறைந்து வரும், ஒரு சில இடங்களில் என்ன செய்யும், விரிந்து வரும். இதில் வையம் தகலியா வார்கடலை நெய்யாக ஆக அப்படின்னு வந்திருக்கா. வெய்ய கதிரோன் விளக்காக இந்த மாதிரி வெளிப்படையாக இங்கே வந்து விரிவும் தொகையாகவும் வரும் விரிவாகவும் வரும். அதனால் இது தொகை விரி அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இயைபுருவகம் அப்படின்னா பல பொருளை உருவகம் செய்யுங்கால் தம்முள் இயைபுடையவையாக வைத்து உருவகம் செய்தல். நிறைய பொருளை உபயோகம் செய்யும்போது தனக்கு இயைபுடையதாக வைத்து என்ன செய்கிறது, உருவகம் செய்கிறது தான் இயைபுருவகம் அப்படிங்கிறது. இப்போ இதில் வந்து இந்த பாடல் பாடலோட பொருள்கள் பெரும்பாலும் இந்த பாடல்களில் வந்து நமக்கு வினாக்கள் அதிகமாக கொடுத்து என்ன செய்யலை, கேட்கலை. அந்த விளக்கத்தை கொடுத்து என்ன செஞ்சுருக்காங்க, கேட்டிருக்கிறாங்க. அதனால் அந்த விளக்கத்தை கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கிட்டு அதை மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த பாடல்களை நம்ம பிரித்து பார்த்து கூட என்ன செஞ்சுக்கலாம், பொருள் வந்து தெரிஞ்சுக்கலாம். பொருளாக என்ன வகை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இயைபிலி உருவகம் அப்படின்னு பார்த்தோன்னா பல பொருளும் தம்முள் இயையாமை வைத்து உருவகம் செய்வது. பல பொருள் இருக்கும், ஆனால் தனக்குள்ளே இயையாமல் இருக்கிறத தான் இயைபிலி உருவகம் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் நம்ம இதில் ஒவ்வொரு பாட்டு பாடலோட விளக்கம் அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப நிறைய போய்கிட்டே இருக்கும். ஏன்னா முப்பத்தி ஐந்து அணிகள் இருக்கிறது. அதில் ஓரளவுக்கு நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அங்கே அணிகளை குறித்து அணிகளுடைய நூற்பாக்களை குறித்து நாம் தெரிந்து கொள்வது ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கும். வியநிலை உருவகம். வியநிலை உருவகம் அப்படின்னா என்னென்னா ஒன்று அங்கம் பலவற்றினுள்ளும் சிலவற்றை உருவகம் செய்தும் சிலவற்றை உருவகம் செய்யாமல் விடுவதும். ஒரு ஒரு பொருள் அந்த பொருளுடைய உறுப்புகளில் சிலவற்றை மட்டும் உருவகம் செய்து சிலவற்றை உருவகம் செய்யாமல் விடுவது தான் வியநிலை உருவகம் அப்படிங்கிறது. அடுத்து இதிலே வந்து அங்கம் அங்கத்தை உடையது, அதான் அவையவி அப்படின்னு நினைச்சப்படுது சொல்லப்படுகிறது. சிறப்பு உருவகம் அப்படின்னா ஒரு பொருளை எடுத்து அதற்கு சிறந்த அடைகளை உருவகம் செய்து சொல்வது தான் சிறப்பு உருவகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா விருபக உருவகம். விருபக உருவகம்னா ஒரு பொருட்கு கூடாத தன்மை பலவும் கூட்டி உருவகம் செய்வது, அதற்கு ஏற்புடையது இல்லாத பலத்தை சே பலவற்றை சேர்த்து கூறுறது தான் வந்து என்னது விருபக உருவகம் அப்படிங்கிறது. அடுத்ததாக பார்த்தோன்னா சமாதான உருவகம். சமாதான உருவகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பொருளை நன்றாக உருவகம் செய்து அதனை தீங்கு தருவதாக கூறி அத்தீங்கும் அதனாலே வருகின்றன என்பதற்கு பிரிதோர் காரணம் கூறுவது. சமாதானம் இது இதை ஒரு காரணத்தை சொல்கிறாங்க, பொருளை நல்லா சொல்லிட்டு அதுக்கப்புறம் தீங்கை இன்னொரு தீங்கு வருதுன்னு சொல்லிட்டு இந்த தீங்கு இதனால தான் வருது அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறது சொல்கிறது. அதுக்கப்புறம் உருவக உருவகம் அப்படின்னா ஒன்றினை உருவகம் செய்து அதனை பெயர்த்தும் பிரிதொன்றாக உருவகம். ஒன்றை முதல்ல ஒரு மாதிரி உருவகம் செய்துட்டு அதை திரும்ப எடுத்துட்டு திரும்ப வேறு மாதிரி என்ன செய்கிறது உருவகம் செய்வது தான் உருவக உருவகம். அடுத்து ஏகாங்க உருவகம். ஒரு பொருளினது அங்கம் பலவற்றிலும் ஓரங்கமே உருவகம் செய்து ஒளிந்த அங்கங்களை வாழாவே விடுவது. நிறைய உருவகம் இருக்கிறதுல ஒரு அங்கத்தை மட்டும் ஓர் அங்கம் மட்டுமே உருவகம் செய்துட்டு மற்றதெல்லாம் வாழா அப்படியே வீணாக அதை உருவகம் செய்யாமல் அப்படியே விடுறதுக்கு பேர் தான் ஏகாங்க உருவகம். அநேகாங்க உருவகம் அப்படின்னா அநேகம் அப்படின்னா அனைத்தையும் ஒரு இதை எடுத்துட்டோம்னா அதில் இருக்க அத்தனை பாகங்களையும் உருவகம் செய்வது தான். ஒன்று அங் அங்கம் பலவற்றையும் உருவகம் செய்வது அநேகாங்க உருவகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. முற்று உருவகம் அப்படின்னா அவயவ அவயவிகளை ஏற்ற இடத்தோடு பிறவற்றோடும் மற்ற உருவகம் செய்து உரைப்பது. அவயவி அவயவம் இது ரெண்டையும் ஏற்ற இடத்தோடு பிறவற்றோடு பொருத்தி உருவகம் செய்வதற்கு பேர் தான் முற்றுரு. அதாவது எல்லாத்தையும் உருவகம் செய்வதற்கு பேர் தான் முற்று உருவகம். அவயவி அந்த உ உடல் அந்த முழு உருவத்தையும் அதற்குள்ளாக இருக்க தனித்தனி அங்கத்தையும் சேர்த்து மொத்தமாக உருவகம் செய்வது தான் வந்து எனது முற்று உருவகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து அவயவ உருவகம் அப்படின்னா அவயவத்தை உருவகம் செய்வது, அவயவியை வாளாகவே விடுறது. அதில் இருக்கக்கூடிய அந்த உள்ளுறுப்புகள் எல்லாம் அப்படியே விட்டுட்டு மெயினாக உள்ளதை மட்டும் என்ன செய்வது உருவகம் செய்வது. அவயவி உருவகம்னா அவயவியை உருவகம் செய்து மற்ற அந்த உறுப்பை மட்டும் உருவகம் செய்துட்டு மற்றது எல்லாத்தையும் அப்படியே என்ன செய்கிறது விட்டு விடுவது. அடுத்து அதுக்கு தான் ஒரு விளக்கம் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, இதனை உறுப்பி உருவகம் என வழங்குதலும் உண்டு. உறுப்பு உருவகம் அப்படின்னும் அவயவி உருவகத்தை சொல்கிறாங்க. அங்கே உறுப்பி ஆகிய முகத்தை மாத்திரமே தாமரையாக உருவகம் செய்து புருவம், மொழி, விழி, முறுவல் என்னும் அதன் உறுப்புகளை உருவகம் செய்யாமல் அப்படியே விட்டுறாங்க. அதுதான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த உவமை, ஏது, வேற்றுமை, விளக்கே, அவநதி, சிலேடை என்றிவற்றோடு வருமே. இந்த உருவக அணி பிற அணிகள் எவற்றோடெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா உவமை அணியோடு உவமை அணியோடு, ஏது அணியோடு, வேற்றுமை அணியோடு, விளக்கணி முன்ன விளக்கணி, அவநதி அணியோடு, சிலேடை இவற்றோடெல்லாம் என்ன செய்கிறது கூடி வருகிறது. அதுக்கப்புறமா அடுத்த
அடுத்ததாக தீவக அணி. தீவக அணி அப்படிங்கிறது பாருங்கள், குணம் குணம் தொழில் சாதி பொருள் குறித்தொரு சொல் ஒரு வயின் நின்றும் பல வயினும் பொருள் பொருட்டரின் தீவகம் செயிர் மூவிடத்தும் இயலும். குணம், தொழில், சாதி, பொருள் இந்த மூன்று இடத்து குறித்து ஒரு வயிற்று கூறும், அதுக்கப்புறம் பல வயிறும் பொருள் தரக்கூடியதாக இருக்கக்கூடியது. செய்யுளினுடைய மூன்று இடத்துல முதல் இடைக்கடை அந்த மூன்று இடங்களிலும் வரக்கூடியதாக இருக்கும். இப்போ ஓரிடத்தில் வைக்கப்பட்ட விளக்கானது பல இடங்களில் சென்று பொருளை விளக்குவதால், அதாவது வெளி இருளை நீக்கி ஒளியை பரப்புவதால் இதை வந்து தீபகம் அப்படின்னு சொல்கிறாங்க. தீபகம்னா விளக்கு அப்படிங்கிற பொருள். இல்லை குண தீவகம், அது அதே மாதிரி ஜாதி தீவகம், பொருள் தீவகம் இந்த மாதிரி வருது. அதுக்கப்புறம் அதில் வந்து முதல்நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் அப்படின்னும் என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இதில் முதல்நிலை தீவகம் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாங்க தீவக அணியில் ஒன்றுக்கு எடுத்துக்காட்டாக என்ன செஞ்சுருக்காங்க, சேந்தன வேந்தன் என்றிருங்கன் தெவ்வேந்தர் இந்த பாடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது முதல்நிலை தீவகத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இந்த சேந்தன் அப்படின்னா சிவந்த நிற கண்களை உடைய வேந்தன். அந்த திருநெடுங்கண் அப்படிங்கிறது வந்து எனது அவங்க ஏந்தி இருக்கக்கூடிய வில்லு வந்து என்ன செய்யுது, ரத்தம் பட்ட அம்புகள் ரத்தம் குழம்பி சிவந்தது. அதுக்கப்புறம் தோளில் பெருகி வருகின்ற ரத்தம் பாய்வதால் திசைகள் சிவந்தன. இப்படி பல வகையாக வந்து என்ன செய்யப்படுறது, சிவந்தன. அந்த சிவப்பு அப்படிங்கிற விஷயம் எல்லா பக்கமும் நின்று பொருள் தரக்கூடியதாக இருக்கிறதுனால இது முதல்நிலை தீவகமாக இருக்கிறது. அடுத்து வந்து முதல்நிலை சாதி தீவகம். இது ஒவ்வொன்றும் நான்கு வகைக்கும் என்ன செய்யும் வரும். முதல்நிலை குண தீவகம், முதல்நிலை சாதி தீவகம், முதல்நிலை தொழில் தீவகம் அப்படின்னு சொல்லி என்ன செய்தோம், நான்கு வகைக்கும் எடுத்துக்காட்டுகளாக அங்கே என்ன செய்யப்படுது, வரப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தோம்னா அடுத்த அணி பின்வருநிலை அணி. முன் வரும் சொல்லும் பொருளும் பல வயிர் பின் வரும் எண்ணீர் பின்வரு நிலையே. முன் வரக்கூடிய சொல்லும் பொருளும் பல வயிர் பல இடங்களில் பின்னாடி வரும்னா அது பின்வரு நிலைன்னு சொல்லப்படுகிறது. ஒரு சொல்ல முன்னர் வந்த சொல்லோ பொருளோ வருவது சொல் பின்வரு நிலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து பொருட்பின்வரு நிலை. இதுலேயும் வந்து பொருள் பின்வரு நிலை அப்படிங்கிறது ஒன்றும் இருக்கிறது. அதற்கான எடுத்துக்காட்டு இப்போ இதில் உள்ள எடுத்துக்காட்டுகள் நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப கொஞ்சம் நல்லது, ஏன்னா அடிக்கடி கேட்கக்கூடியது ஒன்று தான். இந்த சொல் பின்வரு நிலை அப்படிங்கிறது மால், மால், மாலை, மாலை, அங்கே மாலை அப்படிங்கிற சொல், மாலி, மாலு, மால் அப்படிங்கிற சொல் திரும்ப திரும்ப என்ன செய்கிறது, வருகிறது. முன் வந்த சொல்லே பின்னும் பலவிடத்தில் வந்து பொருள் தர்றதுனால அது வந்து சொல் பின்வரும் நிலை அணி அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இதில் வந்து அரி அப்படிங்கிறது திருமால் அப்படிங்கிற பொருளை தரக்கூடியதாக இருக்கிறது. இங்கே பாருங்கள், மதத்தால் மயங்கிய யானையின் இட தீர்த்தளித்த அரியுடைய தொடையில் சூழப்பட்ட பெரிய மாலையை ஒத்த தோள்களை விரும்பி இயல்புடையவர் மேல் மயங்கின சூழ்ந்த அந்தி பொழுதில் கருங்கடல் ஆர்ப்ப காமன் இடையறாது மலராகிய கணைகளை தொடுக்கும்.
இங்கே மால் கரினா எனது மதம் பிடித்த மதத்தால் இது பண்ண யானை. மாலு அப்படின்னு சொல்லும்போது தீர்த்தல்த்த அரிய அங்கே மாது மாலு அப்படின்னு என்ன செய்கிறாங்க சுகூறப்படுகிறது. மால் வரைத்தல் அப்படின்னா மால் அப்படிங்கிறது இங்கே மலையை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கப்புறம் மாலை, மாலை பொழுது, மாலினிருள், மாலிருள் அப்படின்னா க கடுமையான அந்த இருள்கள் சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த அந்தி மாலை பொழுது, அந்த இருள் அப்படின்னு. இப்போ அந்த மால் அப்படிங்கிற பொருள் வெவ்வேறு பொருட்களில் வந்திருக்கு. ஆனால் சொல் வந்து ஒரே சொல் தான், மால் மால் தான் எல்லா பக்கமும் வந்திருக்கு. பொருள் மற்றும் மாறுபடுது. அதனால் இது வந்து சொல் பின்வரும் நிலை அணி. இது பாருங்கள், பொருள் பின்வரும் நிலை அணி. இங்கே அவிழ்ந்தன, அலர்ந்தன, நெகிழ்ந்தன, அதுக்கப்புறம் விண்டன, விரிந்த, அந்த கொண்டன, இதெல்லாமே வந்து எதில் வரும்னா மலர்தல் அப்படிங்கிற பொருளில் தான் வரும். ஆனால் சொல் வந்து என்ன செய்யுது, வேறு வேறையாக இருக்குது. சொல் வேறு வேறையாக இருக்குது, ஆனால் பொருள் வந்து ஒரே பொருள் அப்படிங்கிறதுனால இது பொருள் பின்வரும் நிலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தோன்னா சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. சொற்பொருள்னா வந்த சொல்லே வந்து தந்த பொருளே தர்றதா இருந்தால் அது வந்து என்னது, சொல் பொருள் பின்வரும் நிலை அணி. இப்போ வைகளும் வைகள் வர கண்டும் மஃதுணரார் வைகளும் வைகளை வைகும் என்று இன்புறுவர் வைகளும் வைகு நாற்றம் வாழ்நான் மேல் வைகுதல் வைகளை வைத்துணரார் உணராதார். நாள்தோறும் பொழுது கழிதலையும் தமது ஆயுளின் மேல் தங்குதலாக வைத்து அப்பொழுது கழிவை உணரும் இயல்பில்லாதவர்கள் நாள்தோறும் பொழுது கழிவு வரா நிற்க கண்கூடாக பார்த்திருந்தும் அப்பொழுது கழிவை. இது எல்லாமே இந்த பொழுது கழிவு பொழுது கழிவு அப்படிங்கிற பொருள்லேயே தான் என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்கு. அதனால் இது வந்து என்னது, சொற்பொருள் பின்வரும் நிலை. வைகள் அப்படிங்கிற சொல் முன் வந்து பின்னும் பலவிடத்தும் வந்து ஒரே பொருளை தந்திருக்கிறதுனால இதை வந்து நம்ம வந்து என்ன செய்கிறோம், சொற்பொருள் பின்வரும் நிலை அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்த அணி பாருங்க, முன்ன விளக்கணி. முன்னத்தின் மறுப்பினது முன்ன விளக்கே. முன்னத்தின் மறுப்பினது, அப்போ முன்னத்தின் வர்றதை வச்சே நம்ம முன்ன விளக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம். முன்னத்தின் மறுப்பினது முன்ன விளக்கே. இது மூவகை காலமும் மேவியதாகும். மூன்று காலமும் சேர்ந்ததாக என்ன செய்யும், வரும். ஒரு பொருளை குறிப்பினில் விளக்கின் அது முன்ன விளக்கெனும் அலங்காரமாகும். இது இறப்பு, எதிர்வு, நிகழ்வு அப்படின்னு சொல்லி மூன்று காலங்களோடும் கூடி என்ன செய்கிறது, வருகிறது. அடுத்து அடுத்து பாருங்க, வேற்று பொருள் வைப்பணி. இந்த வேற்றுப்பொருள் வைப்பினில முன்னொன்று தொடங்கி மற்றது முடித்தற்கு பின்னொரு பொருளை உலகறி பெற்றி ஏற்றி வைத்துரைப்பது வேற்றுப்பொருள் வைப்பே. முன்னொன்று தொடங்கி அப்படின்னு வரும். இந்த உலகறி பெற்றி அப்படிங்கிற வார்த்தையும் நம்ம இதற்கு கோட்வேர்டாக என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். அது வந்து எந்த வகையிலலாம் வருது அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்குறாங்க. இப்போ முன்னர் ஒரு பொருள் தொ ஒரு பொருட்டிறத் தொடங்கி ஒரு பொருளை அடிப்படையாக வச்சு தொடங்கி பின்னர் அது முடித்தற்கு வழியுடைய பிரிதொரு பொருளை உலகறி பெற்றியான் வைத்து மொழிவது. உலகறி உலகத்திற்கு எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு இதை வைத்து சொல்வது தான் வந்து என்னது, இந்த வேற்றுப்பொருள் வைப்பணி அப்படின்னு சொல்லப்படுகிறது.
இதற்கும் பல வகைகள் என்ன செய்யுது, முழு முழுதும் சோரல், முரணி தோன்றல், இந்த மாதிரி பல வகைகள் அதில் இடம்பெற்று இருக்கிறது. இந்த இருக்கலாம் முழுதும் சேரல், ஒரு வழி சேரல், முரணி தோன்றல், சிலேடையின முடித்தல், கூடா இயற்கை, கூடும் இயற்கை, இருமை இயற்கை, விபரீதப்படுத்துதல் என்று இன்னவை எட்டும் அதன் அதன் இல்லை இயல்பே. இந்த எட்டும் இதனுடைய இயல்பாக சொல்லப்படுகிறது, வேற்றுப்பொருள் வைப்பணியினுடைய இயல்பாக. அடுத்ததாக வேற்றுமை அணி இடம்பெற்றிருக்கும். வேற்றுமை அணி அப்படின்னு பார்த்தோன்னா கூற்றினும் குறிப்பினும் ஒப்புடை இருபொருள் வேற்றுமை படவரின் வேற்றுமை அதுவே. கூற்றாலும் குறிப்பாலும். அப்போ இது வந்து எப்படி வரும் அப்படின்னு பார்த்தோன்னா வேற்றுமை அணி எப்படி வரும்னு கேட்கலாம். கூற்றினும் குறிப்பினும், அதுக்கப்புறம் தான் ஒப்புடை இருபொருள் வேற்றுமை படவரின் அது வேற்றுமை அணியாக சொல்லப்படுகிறது. அதனால் கூற்றினும் குறிப்பினும் வரும் அணி அப்படின்னா வேற்றுமை வேற்றுமை அணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு இந்த பொருள் வேற்றுமைக்கு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இது வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு பாடப்புத்தகத்திலே கொடுத்துருக்குறாங்க. தண்டியினுடைய மேற்கோள் பாடல் அப்படின்னு. ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொழினின் ஞாலத்து இருள் அகற்றும் ஆங்கவற்றில் மின்னேர் தனியாளி வெங்கதிர் ஒன்று. இந்த பாடல் வந்து பாடப்புத்தகத்திலே இருக்குது. ஸோ பொருள் வேற்றுமைக்கு இதை வந்து என்ன செஞ்சுக்கோங்க, தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த அணி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா விபாவனை அணி. உலகறி காரணம் மொழிந்தொன்றுரைப்புலி வேறொரு காரணம் இயல்வது குறிப்பின் வெளிப்பட உரைப்பது விபாவனை. உலகறி காரணம் ஒழித்து, அதை ஒழிச்சு ஒன்று உரைப்புலி ஒன்றை கூறுவதற்கு வேறொரு காரணம் இயல்பு இயல்பு குறிப்பின் வெளிப்பட உரைப்பது. விசேடமாக விபாவனை அப்படின்னா அதற்கு பொருள் என்னன்னா விசேடமாக எண்ணுதல், அதுக்கப்புறம் குறிப்பின் வெளிப்படல், சித் சிந்தித்தாராய்ந்தல் அப்படின்னு சொல்லிலாம் காரணம் என்ன செய்து இந்த விபாவனை அப்படிங்கிற அணிக்கு கூறப்படுகிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒட்டணி. கருதிய பொருள் தொகுத்தது புலப்படுத்தற் ஒத்து என்றுரைப்பின் அஃது ஒட்டனவே. கருதிய பொருள் தொகுத்து, கருதிய பொருளை எடுத்து அது புலப்படுத்துறதுக்காக வேண்டி ஒத்தது ஒன்று உரைப்பின், ஒத்தது ஒன்று உரைப்பின் ஒட்டணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒத்தது ஒன்று உரைப்பின் வச்சுக்கலாம். இப்போ கருதியதை ஒட்டு கேட்கணும் அப்படின்னு கூட வைக்கலாம். கருதிய பொருள் தொகுத்து ஒட்டு கேட்கணும், ஒட்டணி. அதை எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறீங்களோ அதுதான். இதை வந்து உவம போலி அப்படின்னு சொல்லியும், பிரிது மொழிதல் அப்படின்னு சொல்லியும், நுவலா நுவர்ச்சி அப்படின்னு சொல்லியும் என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இந்த இதுலேயும் வினாக்கள் வரலாம். அடையும் பொருள் அயல்பட மொழிதலும், அடை பொதுவாக்கி ஆங்கன மொழிதலும், விரவத் தொடுத்தலும் விபரீதப்படுத்துதலும் என நால் வகையினும் இயலுமென்ப அப்படின்னு இதனுடைய வகையாக நான்காக கூறப்படுகிறது. சரி, இதனுடைய தொடர்ச்சி, அதாவது இதற்கு அடுத்து வரக்கூடிய கா அணிகளை அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். இதில் வந்து உங்களுக்கு தினமும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பத்து வினாவோ இருபது வினாவோ அப்படி வந்து போடப்பட்டு உங்களுக்கு தேர்வுகளாக நடத்தப்படுகிறது. அந்த தேர்வுக்கான இணைப்பு வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த தேர்வு எழுதி பாருங்கள். அப்புறம் வந்து அதில் வந்து என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் குரூப்பில் இணைஞ்சிக்கிட்டு உங்களுடைய அந்த தேர்வுகளில் பங்களிப்புகளை என்ன செய்யுங்க கொடுங்க. மற்ற நண்பர்களுக்கும் இந்த காணொலியை வந்து நீங்கள் பகிருங்க. இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.